நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பாதுகாக்கிறது? நாங்க இங்க உங்களுக்காக நோட்டீஸ் கொண்டு வந்திருக்கோம். அந்த நோட்டீஸ்ல 9 பாயிண்ட் இருக்கு. அந்த 9 பாயிண்ட்டையும் நீங்க ஒவ்வொருத்தரும் படிச்சு மனசுல வச்சுக்கோங்க. அந்த பேப்பரை பத்திரமா உங்க வீட்டு பீரோல வைங்க. எப்போதெல்லாம் பெண் பிள்ளைகளுக்கு இதை ஏற்றி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறதோ அப்போதெல்லாம் இதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்க மரணிக்கும் பொழுது வரைக்கும் இந்த 9 பாயிண்ட்டையும் யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த 9 பாயிண்ட்டுகளுக்கு பின்னாடி 90 கேஸ் ஹிஸ்டரி இருக்கு, 90 பிள்ளைகளோட மரணம் இருக்கு. அதுக்கான தீர்வுகளாகத்தான் அந்த 90 பிள்ளைகளின் மரணத்திலிருந்து தீர்வுகள் தொகுக்கப்பட்டு இந்த 9 பாயிண்ட் எடுத்திருக்கிறோம். எல்லார் கைக்கும் நோட்டீஸ் வந்திருக்கும். அதுல 9 பாயிண்ட்ல மொதல் பாயிண்ட் தனியா இருக்கக்கூடாது, ஸ்கூலுக்கு தனியா போகக்கூடாது, தனியா வரக்கூடாது, தனியா ஒரு இடத்துல போய் தங்கக்கூடாது, யாராவது கூட்டத்தோட துணைக்கு தோழிகளோட இருக்கணும்னு பெண் பிள்ளைகளுக்கு சொல்லணும். ரெண்டாவது, வீட்டு கதவை பூட்டிட்டு அம்மா கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா கூட வேற யாராவது வந்து கதவை தட்டுனா திறக்கக்கூடாது. குறிப்பா அந்த ஏரியா ஆண் பிள்ளைகள், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், அதே தெருக்காரங்களா இருந்தா கூட ஆண்கள் கதவை தட்டினால் திறக்க கூடாது. அப்படி இறந்து போன பிள்ளைங்க எத்தனை? அதுக்கு பின்னாடி அவ்வளவு மரணங்கள் இருக்கு அந்த பாயிண்ட்டுக்கு பின்னாடி. அடுத்து என்ன பாயிண்ட்? மூணாவது பாயிண்ட் என்னம்மா? டீனேஜ் காதல். ரொம்ப கவனமா இருக்கணும், எவனையும் நம்பாதீங்க. இவ்வளவு தூரம் ஒரு டாக்டரா இருந்து இவ்வளவு தூரம் 30 வயசுல ஒரு இதய சிறப்பு நிபுணராக வந்த ஒரு பெண் பிள்ளை இவ்வளவு கொடுமையாக காலேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஒரு அரசு மருத்துவமனையில இவ்வளவு பெரிய கொலை செய்யப்படுறா. அவன் எல்லா விதமான போதைப் பொருட்களையும் பயன்படுத்துறான். அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் எப்படி எல்லா இடத்துலயும் கிடைக்குது? யார் விட்டா? அதை கண்டுக்கிறாம யார் இருக்கிறா? அவங்களாம் நினைச்சா தடுக்க முடியாதா? முடியும். அப்புறம் ஏன் உலாத்துது போதைப் பொருட்கள்? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? எவனையும் நம்ப முடியாது. எவன் போதைக்கு அடிமையா இருக்கிறான், எவன் என்ன கெட்ட பழக்கத்துல இருக்கான், எவன் பெண்களை தப்பா பாக்குறான், யார் ஏமாத்துறா, அழகான வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றுவார்கள். ரொம்ப கவனமா இருக்கணும். டீனேஜ்ல வர்ற காதல்கள், படிக்கிற வயசுல வர்ற காதல் ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பிட்டியான்னு கேட்டா போதும், பிள்ளைகள் அப்படியே கவுந்துடுறாங்க. பிறகு பிள்ளைகள் நமக்கு சொந்தம் இல்ல. இரண்டாம் பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். அது உங்களுடைய பார்வை இல்ல, உங்களை வழிகெடுக்கக்கூடிய சைத்தானுடைய பார்வைங்கிறத தெளிவா பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். முன்னாடி காலத்துல எல்லாம் பிள்ளைங்களை பொண்ணுங்களை ஏமாத்துறதுக்கு கண்ணே மணியேன்றதெல்லாம் தேவையில்லை, நிறைய காசு செலவு பண்ணணும் அந்த பிள்ளைங்களை ஏமாத்துறதுக்கு, காதல்ங்கிற வலையில விழுக வைக்கிறதுக்கு. ஆனா இப்பெல்லாம் சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம இருக்க முடியல, நீ என் உசுரு, என்னடா தங்கம் அப்படின்னு கேட்டாலே போதும்.
இது டீனேஜ் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களும் இதுக்கு அடிமை ஆகிறாங்க. கல்யாணமாகி வீட்டுக்காரர் இருக்கிறாரு, ஆனாலும் வீட்டுக்காரர் சாப்பிட்டியான்னு கேட்கறது கிடையாது, நல்லா இருக்கியான்னு கேட்கறது கிடையாது, வெளியூர்ல வேலைக்கு இருக்கலாம், உன்னை பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்றது கிடையாது. பக்கத்துல எவனோ ஒரு தருதலை சாப்பிட்டியாடா தங்கன்னு கேட்டா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஹலால் என்ற இடத்துல இருந்து ஹராம்ன்ற இடத்துக்கு அந்த பெண் நகர்ந்து போயிடுறா. எவ்வளவு வழிகேடுகளை இன்னைக்கு பாக்குறோம் தெரியுமா? இந்த வார்த்தைகளுக்கு மயங்காதீர்கள் அப்படிங்கிறத சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த வார்த்தைகள், வசீகரமான இந்த வார்த்தைகள் மயக்கத்தை ஏற்படுத்தும், ஈர்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமா இருக்கணும். சும்மா இருக்கிற உதட்ட லிப்ஸ்டிக் போட்டு எப்படி நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு காமிச்சு வழிகேட்டுக்கு கொண்டு போற விஷயம் நடக்குதோ, அதே மாதிரி சும்மா இருக்கிற உள்ளத்தை வசீகரமான வார்த்தைகளை போட்டாலே போதும். சாப்பிட்டியான்னு கேட்டாலே இன்னைக்கு போதும். கணவன்மார்களுக்கு சொல்லி கொடுங்க, நான் எதிர்பார்க்கிறேன்னு வாய் திறந்து சொல்லுங்க, சாப்பிட்டியான்னு கேட்க சொல்லுங்க, தினம் ஒரு வாய் ஊட்டி விட சொல்லுங்க, நீ இல்லாம என்னால இருக்க முடியலன்னு வாய் திறந்து சொல்ல சொல்லுங்க. வெளியூர் போனா 4 தடவை போன் பண்ணி உன் நினப்பாவே இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. சொல்ல மாட்டாங்க நம்ம ஆட்கள். ஆனா நீங்க வாய் விட்டு சொல்லுங்க, ஒன்னும் குறைஞ்சு போறது இல்ல. யாரோ ஒருத்தர் வாயில சொல்லி அந்த ஈர்ப்பு வார்த்தையால ஒரு பெண் பாதிக்கப்படுவது, எனக்கு இது கிடைக்கவே இல்லையே, இப்படி யாருமே என்கிட்ட ஆசையா பேசலையே அப்படிங்கிற ஒரு ஆபத்து நடக்கிறத விட நம்மளே சொல்லி கொடுத்து, எங்க இதெல்லாம் நான் எதிர்பார்க்கிறேங்க, நீங்க சொல்லாம என்கிட்ட யாருங்க சொல்லுவா அப்படின்னு வாய் திறந்து சொல்லுங்க. போன ஜெனரேஷன் பாட்டிமார்கள் அதுக்கு வெக்கப்படலாம், இந்த ஜெனரேஷன் மனைவிமார்கள் தயவு செய்து சொல்லிருங்க. சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் போது ஆண் வாயை திறங்க. என்ன ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? உன் மனைவிக்கு நீ அன்போடு ஒரு வாய் ஊட்டி விடுவது கூட தர்ம கணக்கு, நீ சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு. ஏங்க எனக்கு ஊட்டி விடணுங்கிறதுக்காக நான் கேட்கிறேன், எனக்கு என்ன கையில எனக்கு சாப்பிட தெரியாதா? நீங்க சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக தாங்க கேட்கிறேன், ஊட்டி விடுங்க அப்படியாவது சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே ஒரு வாய் ஊட்டி விடத்தான் செய்வாங்க. அப்படியாவது ஒரு நல்லது நடக்கட்டும். அப்படியாவது இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பரம். இதை பாக்குற பிள்ளைகள் என்ன நினைப்பாங்க, ச்சே நம்ம அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நம்ம வீடு எவ்வளவு அழகா இருக்கு. என் நேரம் பார்த்தாலும் சண்டையை போட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு முன்னாடி கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு அழுதுகிட்டு அந்த பிள்ளைகள் அந்த இடத்தை வெறுக்கிறார்கள். அவங்க அந்த மாதிரியான வீட்டு சூழ்நிலையால மனநலம் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி பிள்ளைகள் தான் நிறைய லவ் அஃபேர்ல பல பிரச்சனைகள். அப்போ வீட்டு சூழலை அழகா வைங்க. கணவர்கிட்ட வந்து ஊட்டி விட சொல்லி சொல்லுங்க, இந்த ஹதீஸ் எடுத்து சொல்லுங்க. இதுலயும் நன்மை இருக்கு, இதுலயும் நன்மை இருக்கு. அப்போ ஒரு கணவன் தன் மனைவியிடம் எவ்வளவு அன்பாக இருக்கணும், ஒரு மனைவி தன் கணவனிடத்துல எவ்வளவு அன்பாக இருக்கணுங்கிறதுல கூட இந்த பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அதுல ஒரு பாயிண்டா இருக்கு. தற்கொலை தீர்வு இல்லை. அப்படியே அபியூஸ் ஆனாலும் தாழ்வு மனப்பான்மை கொண்டு தற்கொலை செய்யறது தீர்வு இல்லை. ஒவ்வொரு விஷயங்களும் அதுல இருக்கு. டாய்லெட் இல்லைன்னா பெண் பிள்ளைகள் இருக்க வீட்டுல உடனே டாய்லெட்டை கட்டுங்க, அதுதான் அதுல முதல் பாயிண்ட். பின்னாடி பக்கம் ஒரு கேள்வி இருக்கு, எதுவுமே எழுதியிருக்காது. என்ன கேள்வி இருக்கு? இதுல இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் ஒவ்வொருத்தரும் எழுதணும், வீட்டுல இருக்க ஒவ்வொரு அம்மாவும் எழுதணும். உங்களை பத்தி நீங்க என்ன உயர்வா நினைக்கிறீங்க? உங்களுக்கு வாழ்க்கையில லட்சியம்னு ஏதாவது இருக்குதா? இட்லி ஊத்துறது, சப்பாத்தி போடுறது, பிரியாணி கிண்டுறது, வட்டலப்பம் செய்யறது, இடியாப்பம் போடுறது, கோழி குருமா வைக்கிறது, இதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில உயர்ந்த லட்சியம் என்று ஏதாவது இருக்கிறதா? குறிப்பா பெண்களிடத்துல இந்த கேள்வி. 2-3 பிள்ளைகளை பெற்றெடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி கொண்டிருக்கிற அம்மாக்களுக்கு இந்த கேள்வி. அதை நீங்க எழுதுங்க. அதுல உயர்ந்த லட்சியமாக இருக்கிற பட்சத்தில் அல்லாட்ட கேளுங்க, அவன் உங்களை கருவியாக்குவான். எனக்கு 36 வயசு ஆச்சு எனக்கு இஸ்லாம் கிடைக்கும் போது. எனக்கு மட்டும் இஸ்லாம் கிடைக்கல அப்படின்னா நான் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பேனா, இந்நேரம் நல்ல மனநிலையோடு இருந்திருப்பனானே தெரியல. உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாக வாழ்க்கையும் அவங்க வாய்மையாளருங்கிற சத்தியம் பேசுற அந்த உணர்வும் தான் என்னை தட்டி எழுப்புச்சு. பெண் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த எனக்கு வரதட்சணைக்கு எதிராக மகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அவ்வளோ பெரிய ஆறுதலை தந்துச்சு. மறுமையில நாளைக்கு ஒரு மனைவி கை நீட்டி இந்த கணவன் என்னை கண்ணியமா வச்சிருந்தான்னு சொன்னா தான் அந்த கணவனுக்கு கண்ணியம். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண் சொர்க்கத்துல எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படின்னு பிரச்சாரம் பண்றவர்களுக்கு நீங்கள் இதை எடுத்து சொல்லுங்கள். நாளைக்கு மறுமையில மனைவி கை நீட்டி என் கணவன் என்னை கண்ணியமாக வைத்திருந்தார் அப்படின்னு சொன்னாதான் அந்த கணவருக்கு கண்ணியம். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, கண்ணியமிக்க கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் கேவலப்படுத்துவான். ஏத்தி வைங்க, உங்க வீட்டு ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒவ்வொரு பெண்ணையும் கண்ணியமாக நடத்தணும், இல்லைன்னா மறுமையில கண்ணியம் உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி கொடுங்க. ஆம்பளை பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த செய்தியை ஏத்தி வைங்க. போதை என்பது எவ்வளவு கொடுமையானது. கண்டினியூஸா Fathima Sabarimala பேஜ்லையும் Fathima Sabarimala யூடியூப் சேனல்லையும் நீங்க பாருங்க. இது சம்பந்தமான நிறைய வீடியோஸ் நான் பேசியிருக்கேன். கல்கத்தா டாக்டர்ல இந்த கொடுமையாளன் ஒரு ஆண் என்ன செஞ்சதுனால இவ்வளவு பிரச்சனை, அதெல்லாம் இல்லாம நம்ம ஆண் பிள்ளையை நம்ம பாதுகாக்கணுங்கிறத உங்க ஆம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. வாய் விட்டு சொல்லுங்க இந்த விஷயங்களை, வாய் விட்டு பேசுங்க. ஒரு அம்மா நினைச்சா அந்த பிள்ளையை மாத்த முடியும், நல்ல பிள்ளையை ஆளாக்கி இந்த சமூகத்துக்கு கொடுக்க முடியும். படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், நாளைக்கு தாய்மார்களாக ஆகக்கூடிய பிள்ளைகள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளையை வளர்த்தா இன்னொரு 30 வருஷம் கழிச்சு ஒரு நிரந்தரமான ஒழுக்கம் நிறைந்த ஆண்களின் சமூகம் வரும். அன்னைக்கு பாலியல் வன்கொடுமை இருக்காது.
அதுக்காக தான் இவ்வளவு வேலை செய்யறோம். நீங்கள் உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கும் உங்கள் வீட்டு ஆண் பிள்ளைகளுக்கும் இந்த செய்தி ஏற்றி வைங்க. ஸ்கூல்ல கொடுக்க சொல்லி 100 நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு வாலண்டியர்ஸ் பொறுப்பெடுத்து அங்க போய் ஹெச்எம்கிட்ட பேசி இது சம்பந்தமான விஷயங்களை முடிஞ்சா நீங்களே இப்ப நான் பேசினதெல்லாம் அங்க பேசி பிள்ளைகள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு பிள்ளைகளை கையெழுத்து போட சொல்லி பின்னாடி எழுத சொல்லி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து முடிஞ்சா எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹ். யாராவது ஒரு வேலையை செய்யுங்க. 1,00,000 ஃபாத்திமா சபரிமாலாக்கள் தேவைப்படுகிறார்கள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக அல்லாஹ் ரசூல் சொன்னதை சொல்லி கொடுக்கறதுக்கு. இஸ்லாம் மிக அழகான வழிமுறையை சொல்லி கொடுத்திருக்கு. முன்கூட்டியே பாதுகாத்துக்க, முன்கூட்டியே நல்ல ட்ரெஸ் போட்டுக்கோ, முன்கூட்டியே பொய் பேசாத, முன்கூட்டியே இரண்டாம் பார்வையை தடுத்துக்க, முன்கூட்டியே பாதுகாப்பாக இருந்துக்க, முன்கூட்டியே தனிமையை தவிர்த்துக்கொள், முன்கூட்டியே எவனையும் பார்த்து சிரிக்காத, பேசி வச்சிருந்தா கூட மாப்பிள்ளை கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி பேசாத, முன்கூட்டியே பாதுகாப்பு. The preventive methods given by Islam, that is the only way, one and only way. அது மட்டும்தான் பெண்களுடைய பாதுகாப்புக்கான நிரந்தரமான ஒரே வழி. அதை நீங்க ஏத்தி வைக்கிறதுக்கான கருவிகளாக இருங்க. இப்ப கை தூக்குங்க. யாரெல்லாம் மரணிக்கும் வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு இதை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அக்கம் பக்கத்துல இருக்க பிள்ளைங்க, சொந்தக்கார பிள்ளைங்க, இல்ல யாரா இருந்தாலும் சூழ்நிலைகளை பொறுத்து நான் அந்த 9 பாயிண்ட்டையும் நான் மரணிக்கும் வரை யாருக்காவது சொல்லுவேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பாப்போம். இன்ஷா அல்லாஹ். நல்லா கை தூக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ். சத்தமா ஒரு தடவை இன்ஷா அல்லாஹ்னு சொல்லிடுவோம். இன்ஷா அல்லாஹ். இறைவன் நாடட்டும். இந்த தூக்கிய கரங்களுக்கெல்லாம் இறைவன் மறுமையில தங்க காப்பிட்டு கண்ணியப்படுத்து. இன்ஷா அல்லாஹ். ஆமீன், ஆமீன். ஏன் அப்படின்னா இந்த ஊர்ல ஒரு பிள்ளை பாதிச்சிடக்கூடாது. நம்ம ஊர்ல நம்ம இருக்கிற இடத்துல வீடும் வீட்டை சுற்றி இருக்கிற இடமும் தான் ஆபத்தா இருக்குன்னு ஐநா சொல்லுது. தெரிஞ்சவன் நல்லா ஃபாலோ பண்ணி தான் ஒருத்தன் அந்த வேலையை செய்யறான். தெரியாம இதை செய்யறது இல்ல, செய்ய முடியாது. அப்படின்னா உங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்க. பேச்சு போட்டிகளுக்கு எழுதி கொடுங்க, பேச வைங்க. யாராவது 10 பேரை இந்த ஊர்ல இருந்து பேசக்கூடிய பிள்ளைகளாக தயார்படுத்துங்க. இந்த தொடர் பிரச்சாரம் ஒவ்வொரு ஊரிலும் நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு அவசியமாக இருக்குது. அதனால இன்றைக்கு இந்த இடத்துல உங்க இடத்துல ஒப்படைச்சிருக்கோம். அக்கம் பக்கத்து கிராமங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கிராமங்கள் இருந்தால் இந்த நோட்டீஸை ஜெராக்ஸ் போட்டு அங்க ஒரு 10 பேர் கொடுங்க. இந்த நோட்டீஸை சுருட்டாதீங்க. இந்த நோட்டீஸ்ல வடமடிச்சு என்ன பேப்பர்னு நினைச்சிடாதீங்க. வழக்கமா நோட்டீஸ்ல நம்ம அதான் செய்வோம். இந்த நோட்டீஸை ரெண்டா மடிச்சு பீரோல ஒரு புக்கில் அந்த மாதிரி பத்திரமா பயன்படுத்துங்க. ஏன்னா அதுல ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு.
பாலியல் வன்கொடுமைன்னு எங்கேயாவது தெரிஞ்சா இம்மீடியட்டா அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். ஒரு பிள்ளை பாதிக்கப்படுறா அப்படின்னா இம்மீடியட்டா அந்த நம்பருக்கு நீங்க செய்தி அனுப்பலாம். மற்றபடி வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு இந்த ஜாமான் வாங்கி கொடுங்க, இட்லி பாத்திரம் வாங்கி கொடுங்க, பீரோ வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிற உதவிக்கான நம்பர் அது இல்லை. Only for girl children safety. அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில யாராவது பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சா நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இறைவன் நாடினால் நம்ம டீம் அவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பணியை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. இறைவன் உங்களை ஒரு போர் கருவியாக இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஒரு போர் வாழ் அப்படிங்கிற வடிவத்துல இந்த நோட்டீஸ் உங்க கையில கொடுத்திருக்கிறான். அந்த 9 பாயிண்ட்டையும் நல்லா ஞாபகம் வச்சு உங்களோட வாழ்க்கை முழுக்க சொல்லி கொடுத்துட்டே இருங்க. படிக்கிற பிள்ளைகள் கை தூக்குங்க. ஸ்கூல் மதரசா படிக்கிற பிள்ளைகள் கை தூக்குங்க. ஸ்கூல் மதரசா படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா கை தூக்குங்களேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எல்லாரும் இதை மனப்பாடம் பண்ணி பேசுங்க, சரியா? அந்த 9 பாயிண்ட்டையும் மனப்பாடம் பண்ணி பேசணும், சரியா? கை தூக்குன பிள்ளைகள், நீங்க படிக்கிற இடங்கள்ல உங்க கிளாஸ் ரூம்ஸ்ல நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் இன்ஷா அல்லாஹ். கை கீழே போட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மட்டும் உங்களை எல்லாம் சந்திச்சதுல பெரிய மகிழ்ச்சி.